எப்படியாவது அந்த நெட்டவல்லி பிள்ளையையும் அந்த பிளிச்சிங் பவுடரையும் பழி வாங்கியே தீரணும். நான் ஏதோ ஆத்திரத்துல உருட்டுக்கட்டையை எடுத்து அடிக்கணும், கத்தி எடுத்து குத்தணும்னு சொல்லிவிட்டேன். அதுக்கு எல்லாரும் என்னைய கெட்ட பிள்ளை கெட்ட பிள்ளைன்னு கமெண்ட் பண்ணுதியோ? நான் போட்டிருக்க துணி வர நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுதியோ? பொம்மைய பொம்மையா மட்டும் பாருங்க, ஏன் பொம்பளையா பாக்கியோ? கத்தி எடுத்து குத்துறதும் கட்டையால் அடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப தப்பு. அவளை நம்ம வேற மாதிரி பழி வாங்கணும். இந்த நேரம் பார்த்து நமக்கு ஒரு ஐடியாவும் தோண மாட்டேங்கி. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? விருந்து சாப்பாடா சாப்பிட போறியே? இருங்க, நான் உங்களுக்கு மருந்து வைக்கிறேன். என்ன மருந்து வைக்கலாம்? உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, அதே சமயத்துல நமக்கு பண்ணது தப்புன்னு அவளுக்கு தோணணும். அந்த மாதிரி ஒரு மருந்து வைக்கணும் அவளுக்கு. இங்க இங்கே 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 உன்னைய பத்தி வீட்டுக்கு கூட்டு போறதுக்குள்ள ஏ அங்கிட்டு திரும்பு, வீடு அந்த பக்கம் இருக்கு. இங்கே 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 இங்கே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தானமே. ஏ இங்கன இங்கன எங்கேயும் சாணி ஈனி போட்டுறாத, என்னால் அள்ளிட்டே வர முடியாது. போய் தொழுவத்தில் போடு. நீ போடுற சாணியை தான் 10 ரூபா 20 ரூபான்னு விற்று என் காலத்தை ஓட்டிட்டு இருக்கே. சாணி ஈனியை போட்டு தொலைஞ்சிடாத மாடே. நல்ல அருமையான ஐடியா. அவளை பழி வாங்குறதுக்கு என் மூளைக்கு ஒன்று எட்டி இருக்கு. சாணி ஒரு புனிதமான ஒண்ணுதான், அதை நம்ம சாம்பார்ல கலந்து விட்டுறலாம். நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்க. எல்லாரும் சாப்பிடுற சாப்பாட்டுல நான் கலக்க மாட்டேன். சாப்பாடு ஒரு தெய்வம், அது ஒரு நமக்கு கிடைக்கலன்னு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனா அந்த நெட்டவள்ளியை மட்டும் தான் நான் பழி வாங்க போறேன். அவளுக்கு மட்டும்தான் அதை கலக்க போறேன். எப்படியாவது அந்த நெட்டவள்ளியையும் பிளிச்சிங் பவுடரையும் ஏமாத்தி வெளியே கூட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குன்னு ஏமாத்தி எப்படியாவது திங்க வச்சிடணும். அதுக்கு முன்னாடி முத இந்த பாட்டியை ஃபாலோ பண்ணணும். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தானமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே. உன் பாதம் போகும் பாதை நானும் தேடி வந்தேனே, கொஞ்சோண்டு சாணி மட்டும் தந்தா சந்தோஷப்படுவேனே.
ஏ அப்பா, இந்த பொருளெல்லாம் கையில் எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? அடிக்கடி யாராவது மேக்கப் பண்ணாதானே நமக்கும் தொழில் கையை விட்டு போகாமல் இருக்கும். இன்னைக்கு தான் ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு மூஞ்சி கிடச்சிருக்கு. இன்னைக்கு வச்சு செஞ்சிட வேண்டியதுதான். ஏட்டி அள்ளி, பயப்படாமல் இருனே. நானும் உனக்கு ஒரு அக்கா மாதிரி தான். நல்லா பார்த்த உடனே மயங்கி விழுற மாதிரியே உனக்கு ஒரு மேக்கப் போட்டு விடுதம் டி.
ஐயோ அக்கா, எனக்கு ரொம்பலாம் வேண்டாம். மேக்கப் போட்டால் எனக்கு பிடிக்காது. சும்மா லைட்டாக ரோஸ் பவுடர் மட்டும் போட்டு தலை மட்டும் சீவி விடுங்களேன்.
ஏட்டி லூசு பிள்ளை, ரோஸ் பவுடர் போடுறக்காட்டி அவ்வளோ தூரம் வந்தேன். கண்ணுக்கு மை அழகு, உதட்டுக்கு லிப்டிக் அழகு, மூக்குக்கு மூக்குத்தி அழகு, கன்னத்துக்கு மை அழகு, மொத்தத்தில் நீ அழகு. உன்னை அழகுபடுத்தாம இன்னைக்கு போக மாட்டோம் டி. யார் அந்த நான்சென்ஸ் சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி? ஐயையோ ஆச்சி.
ஏட்டி கவனிச்சுட்டு தான் இருக்கேன். கிளி மாதிரி இருக்க பிள்ளைய குரங்கு மாதிரி ஆக்கி விடாத சொல்லிவிட்டேன். ஏதோ உனக்கு ரெண்டு துட்டு வருமேன்னு உன்னைய வர சொல்லியிருக்கு, அவ்வளவுதான். ஏற்கனவே அந்த பிள்ளை நல்லா குத்து வழக்குக்கு சுடிதார் போட்ட மாதிரி தான் இருக்குது. ஆமா, நீ இருந்தாலும் என்ன பண்ணுத, கன்னத்துலையும் கன்னத்துலையும் பவுடர் அடிச்சு விட்டுட்டு அந்த கண்ணுக்கு மட்டும் மைய போட்டு விட்டு தலையை சீவி இந்த பூவை வச்சு விடு, அவ்வளோதான் உன் வேலை. மற்றபடி இந்த ஃபவுண்டேஷன் போட்டேன், சாந்து குழைச்சி மூஞ்சில தப்புனேன்ட்டு ஏதாவது செஞ்சேன்னு வையி, அதுக்கப்புறம் உண்டுலன்னு ஆக்கிடுவேன் பார்த்துக்க.
ஐயோ ஆச்சி, நான் அப்படி செய்வேனா?
நீ தான் அப்படி செய்வ. அதனால தான் காவலுக்கு வந்து நிற்கேன். நீ வேற ஒன்றுமே செய்யாண்டா. ரெண்டு பவுடர் தப்பி விட்டுட்டு கண்ணுக்கு மட்டும் மைய போட்டுட்டு இந்த பூவை வச்சு விடு போதும். இயற்கையான அழகு தான் எப்பவுமே உண்மையான அழகு. கலர் கலராக இருக்குதுன்னு வச்சு தப்பு தழுவோம். மானிட்டேஷனு அப்புறம் என்னது ஃபவுண்டேஷனு சாந்து குழைச்சி தப்புதெல்லாம் நல்லாவா இருக்கு? நல்லா இருக்க மூஞ்சக்கு எடுத்துக்கிட்டு. ஆ, மேக்கப் போடுதாவோ, மேக்கப் போடுதாவோ?
எஸ் மெயிலி அக்க, பழத்த வேலைலாம் நடக்கு.
ஆமாட்டி ஆமாட்டி, கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்கட்டி, பிறவு மூக்குக்குள்ளே கொண்டு எங்கேயாவது விட்டுருவேன்.
எக்க, நீங்க கண்டிப்பா பொண்ணுக்கு மேக்கப் முடிச்சிட்டு தோழிகள், அது பொண்ணுக்கு தோழிகள் இருப்பாவுல, அவியலுக்கும் போடணும்.
ஏன் பாப்பா, உனக்கு இங்கே தோழிகள் இருக்கே செய்து?
இல்லக்கா.
ஏட்டி இழுவ, அது யாருட்டி பொண்ணுக்கு தோழிகள்?
வேற யாரு, நாங்க தான். எங்களுக்கு அப்படியே கையோட அந்த கலர் கலர் லிப்டிக்கு, கண்ணுல போடுற மையி, கன்னத்துல பூசுற பவுடரு எல்லாத்தையும் ராவி விட்டுருங்கக்கே.
ஆமாக்க, காலையிலேருந்து அந்த மரத்தடியில் கிடந்து காய்கறி வெட்டையும் குழம்பு கூட்டையும் சோத்துக்கு தண்ணி ஊற்றையும் இப்படி எங்கே மூஞ்செல்லாம் வாடி போச்சு. கொஞ்சம் எங்களுக்கும் ஒரு ரெண்டு மேக்கப் போட்டு விட்டியே நான் வரவேல எங்களையும் பாப்பா விளக்க. கடவுளே, மேக்கப் போட மூஞ்சி இல்லையேன்ட்டு கவலையாக இருந்தேன். ரெண்டு மூஞ்சி கிடச்சிருக்கு, இன்னைக்கு வச்சு பூசி தள்ளிட வேண்டியதான். ஏட்டி ரங்கா ராசத்தி, ஏன்டா வர வந்து கேட்கணுமாட்டி? ஆ, உரிமையாக எங்களுக்கும் மேக்கப் போடுங்கன்னு சொன்னால் நான் போட போகிறேன். இதுக்கு எதுக்கிட்டி இப்படி வந்து கேட்கியோ? இந்த பிள்ளைக்கு முடிச்சு விட்டு உங்கள் ரெண்டு வாரத்துக்கு நான் போட்டு விடுதம் டி. இது என் மேலே சத்தியம், என் மேக்கப் பாக்ஸ் மேலே சத்தியம்.
சரி, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு.
மேக்கப்பு போடுவீங்களோ பேக்கப்பு போடுவீங்களோ, இந்த கருமத்தையாவது போட்டு தொலைங்கட்டி இந்த பூவை மட்டும் பொண்ணுக்கு வச்சு விட்ருங்க. ஆமாம், நான் இந்த வாரேன், உள்ள வேலையாக இருக்கேன். வரவிலுக்கெல்லாம் முத ஜூஸு கொடுக்கணும், ஜூஸு கலக்க போகிறேன். இந்தாங்கட்டி பூவை பிடிங்க. ஏட்டி இழிச்சவள, பிள்ளை பத்திரம் சொல்லிவிட்டேன். ஏதாவது எடக்கு மடக்கு பண்ணுன்னு தெரிஞ்சு.
ஆச்சி, don't worry, be happy.
பிள்ளை மூஞ்சில் இன்னைக்கு தான் சந்தோஷத்தையே நான் பார்க்குதேன். பையன் வரணும்னு சந்தோஷமா இருக்குது போல பிள்ளை.
இக்க, பொண்ணு கொஞ்சம் கலரு கம்மியாக இருந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மானிட்டேஷன் இருக்கும்லக்கா, அது என்னது ஃபவுண்டேஷனு, அதை கொஞ்சம் போட்டு குழப்புங்களா?
ஏட்டி, நானும் மொதல் அதை தான் டி நினச்சேன், கொஞ்சம் ஃபவுண்டேஷன் போட்டோம்னா நல்லா இருக்கும் டி. ஆனால் ஆச்சி தான் ஏதாவது மூஞ்சில் பண்ணுனா கையை உடச்சி விடுவேன் உடச்சி அப்படின்ட்டாவோ.
உடச்சி விடுவேன்ட்டாவளா? அப்போ எதுக்கு மேக்கப் போட கூட்டாவலாம்?
ஏட்டி, கண்ணுக்கு லைட்டாக மை, அப்புறம் ரோஸ் பவுட்ரு, தலையை சீவி இந்த பூவை வைக்கணும். இந்த மூணம் தடி.
ஐயையே, இந்த மூணுமா எப்படிக்கா கட்டுப்படியாகும்?
ஏட்டி, கட்டுப்படியாகிறது ரெண்டாவது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ப்ரெஸ்ஸை கையில் எடுத்திருக்கேன் டி. யார் மூஞ்சிலையாவது பூசணுன்ட்டு எனக்கு தோணுது. ஆனால் என்ன கிடைக்க தான் மாட்டேங்கி.
ஏன்க்கா வருத்தப்படுதியே? அதான் ரெண்டு மூஞ்சி ஃப்ரீயாக கிடச்சிருக்குல, வச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டி விட்டுருங்க.
ஆமாட்டி, அவ்வளவும் எக்ஸ்பைரி டேட்டு முடிய போது. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. அதுக்குள்ள அவ்வளோத்தையும் அவ்வளோ மூஞ்சில போட்டு பூசி விட்டுறணும்.
என்ன சொல்லுதியே, எக்ஸ்பிரி டேட் முடிய போதா?
ஆமாம் ஆமாம், நீ யார்ட்டையும் சொல்லிடாத டி.
ஆ சரிக்கா சரிக்கா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
ஆ அவ்வளவுதான், ரெண்டு சைடும் ரோஸ் பவுடர் பூசியாச்சு. அடுத்து கண்ணுக்கு மை, தலைக்கு பூவு. ஆமாம் போதும், பொண்ணு ரெடி. ஏட்டி பொண்ணுக்கு மேக்கப்பு முடிய போகுது, வரிய நம்ம மூஞ்சி கழுவிட்டு வந்துடுவோம்.
ஏக்க அது மேக்கப் தானே போட போறாவோ? இந்த பவுடர்லாம் நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு தப்புவாவளே.
ஏட்டி என்னதான் இருந்தாலும் நம்ம வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம்லாட்டி, நல்லா வேர்த்து வேர்வையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுதோம்னா இந்த கமாம் சோப்பு இருக்குல்ல, கமாம் சோப்பு அது, அப்புறம் லைப்பாயி, அப்புறம் என்ன இல்லாமல் உண்டு. ஆமாம், அந்த சோப்பெல்லாம் போட்டு கழுவுனோம்னா மூஞ்சி கொஞ்சம் வெள்ளையாக வந்துடும்.
ஆமாக்கா ஆமாக்கா, அதுவும் சரிதான். இப்போ நல்லா சோப்பை போட்டு கழுவிட்டு வந்து உட்காருவோம்.
ஏட்டி அந்த பூவை எடு, பிள்ளைக்கு வச்சு விட்ருவோம். அள்ளி நீ கொஞ்சம் அப்படியே திரும்பி உன் கொண்டையே கட்டினா அப்படியே மல்லி எடுத்து தலையில் வச்சிருவேன்.
ஆ சரிக்கா. இங்கே இங்கே இந்தா செண்பகா வந்து குடிச்சிட்டு நல்ல ஒரு சட்டி நிறைய சாணியை போடு. மா போடு போடு, சாணியை போடுட்டி. செவ்வாய் வெள்ளினா அவ்வளோ வாசல் தொலைக்கு சாணி எடுக்க வருவாளுவோ. 10 ரூபா 20 ரூபான்னு பார்க்கலாம். போடு போடு, நிறைய போடு. பாட்டி எங்கே தான் இருக்குது? பாட்டி வளர்க்குற மாடு எங்கே தான் இருக்குது? எப்படியாவது சாணியை திருடிடணும். அது சாணி போடுற வரைக்கும் அது பின்னாடியே நின்று கண்ணும் கருத்துமா பார்த்துட்டே இருக்கணும். போட்டதும் சுட சுட தூக்கிட்டு ஓடிட வேண்டியதான். கிழவி போது போது போது, போனதுக்கு அப்புறம் நீ சாணியை போடு போடு போடு. ஐயோ அந்த கிழவி வந்துட்டு என்னது இது கையில சேரு? அட கடவுளே, சாணி போடுறதையுமா சேரு உட்காந்து பார்க்கணும். இன்னைக்கு நம்ம சாணியை திருடின மாதிரிதான். பேசாட்டிக்கு ஒரு 10 ரூபா கொடுத்து கை நிறைய சாணி அள்ளிட்டு போயிட வேண்டியதான். ஆனா என்ன காசு இல்லையே. சரி அந்த கிழவி கிட்ட கெஞ்சி பார்ப்போம். கொஞ்சம் கிட்டத்தட்ட அந்த மாடை நானும் ஒரே சைஸ்ல இருக்கும்ல, மூஞ்சி கூட கொஞ்சம் ஒட்டுது, அவ்வளவு அழகு. யாரம்மா நீ இந்த பக்கம் வந்தது? மாடு முட்டி தள்ளிரோ, பொல்லாத மாடு. பரவாயில்ல, எனக்கு கொஞ்சோண்டு சாணி வேணும். நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சட்டி சட்டியா திங்குதே தவிர சாணி போட மாட்டேங்கி. ரொம்ப அவசரமா எனக்கு வேணும். ஏமா வாசல் தெளிக்க நேரம் ஆயிட்டா? வாசலாவது பூசலாவது, நான் சாம்பார்ல சாணியை கலக்கணும். சாம்பார்ல கலக்க போறியா? ஐயோ நம்ம அவசரத்துல உண்மையை சொல்லிட்டோமே. இந்த கிழவி மீனாட்சி பாட்டி கிட்ட போட்டு கொடுத்துருமே. இதை எப்படியாவது சமாளிக்கணுமே. இல்ல இல்ல, உங்களுக்கு சாம்பார்னா கேட்டுச்சு, நான் அப்படி சொல்லல, சாணியை வச்சு கோலம் போடணும்னு சொன்னேன். கோலம் போட போறியா? சரி சரி, ஒரு 5 நிமிஷம் போரு. இது அவ்வளத்தையும் குடிச்சு விட்டு சட்டி கணக்குல போடும். ஒரு 20 ரூபா தந்துட்டு அள்ளிட்டு போ. ஆனா என்கிட்ட இப்ப காசு இல்ல. நீங்க சாணியை கொடுத்தீங்கன்னா 2 நாள்ல கொண்டு வந்து காசை கொடுத்துருவேன். காசு இல்லாம என்னத்துக்கு வந்தா சாணி எடுக்க? சாணி என்ன வாசிலேயே வருது பார்த்தல. கருவேப்பிலை, அப்புறம் என்னது மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சாம்பார் கணங்க வச்சு அதுக்கு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் தின்னுவிட்டு சொத்தோட சாணியை தான் போடும். அதையும் என்ன விற்று காசு எடுக்கணும். ஆ உனக்கு வாசியில தருவாங்கள வாசியில?
போ போ, காசு கொண்டு தந்துட்டு சாணியை எடுத்துட்டு போ. அது இல்ல, நீங்க இப்ப சாணியை கொடுத்தீங்கன்னா ரெண்டு நல்ல காசை திரும்ப கொடுத்துருவேன். போறியா இல்ல என் செண்பகத்தை விட்டு உன்னைய முட்டை சொல்லட்டா? ஏ அம்மா, பொல்லாத கிழவியெல்லாம் இருக்கு, ஒரு சாணி கூட தரமாட்டேக்கி. கிராமத்துல எல்லாம் சாணி சும்மா வேலலாம்னு சொல்லுவாவுல, இங்க என்னன்னா காசு கேக்குது இந்த கிழவி. அது சரி, 20 ரூபாய்க்கு நம்ம எங்க போறது? ஒரு நைய பைசா கூட இல்லாமலாம் சுத்திட்டு திரியிறோம். சாணி திருட வேண்டியதான். கிழவி அசந்த நேரம் பார்த்து சாணியை திருடிட்டு ஓட வேண்டியதான். வேற வழி தெரியல நமக்கு.